بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى في آية الأخرى: وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ربي زدني علما. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சூரியன் உதிக்கின்ற நாட்களே சிறந்த நாளாகிய ஜும்மாவுடைய தினத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம் அனைவருடைய அமல்களை ஏற்று நாளை மறுமையில் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் வாக்களிப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு இந்த நேரிய கொள்கையை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த இஸ்லாம் என்கின்ற நேர்த்தியான மார்க்கத்தை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். இது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா வழங்கியிருக்கக்கூடிய நியாமத்துகளிலே, அருள்கொடைகளே மிக உயர்ந்த ஒரு அருள்கொடை என்றால் இந்த நேர்வழிதான். இந்த நேர்வழி பெற்றிருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எதற்காக படைத்திருக்கிறேன் என்பதை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித சமூகத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நாங்கள் படைத்திருப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால் இல்லா லியஅபுதூன் இல்லா யுவஹிதூன், அல்லாஹுவை வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவதற்காகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்திருக்கிறான். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே எத்தனையோ கொள்கைகள், எத்தனையோ இசங்கள், எத்தனையோ மதங்கள் நாளுக்கு நாள் உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பலதரப்பட்ட கொள்கைக்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தில் நம்மை பிரவேசிக்க வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் பல கொள்கையுடையவர்கள் தங்களுக்கென்று பல நோக்கங்களை, இலக்குகளை தீர்மானித்து கொண்டு வாழக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். அவர்கள் உள்ளம் எதை நினைக்கிறதோ அவர்களை அதை இலக்காக எடுத்துக்கொண்டிருப்பார்கள். சிலர் இந்த உலகத்தில் நாங்கள் உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும், சிலர் இந்த உலகத்தில் நாங்கள் பதவிகளில் உச்சத்தை தொட வேண்டும் என்று கொள்கை அற்றவர்கள், இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் கிடைக்காதவர்கள், அவர்களுக்கென்று ஆயிரம் நோக்கங்களை அவர்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் ஒரு முஸ்லீமை பொறுத்த மட்டில் அவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நாம் தீர்மானித்திருக்கிறோமா அல்லது நம்மை படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்மானித்திருக்கிறானா என்று கேட்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்த அந்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய இலக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்மானித்திருக்கிறான். எதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இலக்கை நாங்கள் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நாங்கள் வாழக்கூடிய இந்த நவநாகரிக வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையினுடைய உன்னதமான லட்சியத்தை நாங்கள் மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முன்னால் அருளப்பட்ட எல்லா நபிமார்களுடைய வருகையை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் யஅபுதுல்லாஹ் வஜ்தனிபு தாகூத். இந்த உலகத்திற்கு நபிமார்களை எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வைத்தான், அவர்களுடைய வருகையினுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, அன் யஅபுதுல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். வஜ்தனிபு தாகூத், ஷைத்தானை வணங்குவதைவிட்டு நீங்கள் விலகி இருக்க வேண்டும். இதை சொல்வதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம். எது நபிமார்களுடைய வருகையின் லட்சியமாக இருந்ததோ அதுதான் நம் அனைவர் மீதான லட்சியம். சகோதரர்களே, இந்த ஏகத்துவத்தை ஒருமைப்படுத்துவதற்கு அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் அயராத பாடுகள் பட்டார்கள். பல சிரமங்களை சந்தித்தார்கள், பல இடர்பாடுகளை சந்தித்தார்கள். அவர்கள் சந்திக்காத பிரச்சனையே இல்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபியை பார்த்து, அந்த ரசூலை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்கள் மதீனாவை நோக்கி பிரவேசியுங்கள், நீங்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட, அந்த கட்டளைக்கு இணக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையான அம்சம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மதீனாவில் உள்ள மக்களிடத்தில் அல்லாஹுடைய தூதர் எடுத்துரைத்து அங்கே ஹிஜ்ரத் மேற்கொண்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த முதல் கட்ட பணி என்ன தெரியுமா? பினா உல் மஸ்ஜித், பள்ளி வாயில்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் அல்லாஹுவை வணக்க வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவதற்கு இந்த உலகத்திலேயே சிறந்த இடம் என்றால் அது மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்தளமிட்டார்கள். ஏன் இதற்கு மஸ்ஜித் என்ற பெயர் வந்தது? ஹதீஸ்ல பார்க்கிறோம், அல் குர்ஆனுடைய வசனங்கள் நாங்கள் பார்க்கிறோம். மஸ்ஜித் என்றால் என்ன அர்த்தம்? மஸ்ஜித் என்றால் சஜிதா செய்யக்கூடிய இடம் என்று பொருள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவதற்கு பிரதானமான ஒரு அம்சம் என்னவென்று தெரியுமா? நம்முடைய தலையை நாங்கள் சாய்ப்பது, நம்முடைய நெற்றியை இந்த பூமியில் வைப்பது. என்னை படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் என்னுடைய நெற்றி சுஜூ செய்யும் என்ற அந்த பணிவினுடைய வெளிப்பாடாக ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில பணிவினுடைய உச்சக்கட்டம் என்னன்னு சொன்னா தன்னுடைய தலையை சாய்த்து வைப்பது. அந்த தலையை சாய்ப்பது என்பது யாருக்காக மட்டும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான்? அவனுக்கு மட்டுமே அது செலுத்த வேண்டும். அந்த பாக்கியத்தில் அல்லாஹ் நம்மை பயணிக்க வைத்திருக்கிறான். அதனால தான் அல் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஸ்ஜுத், அல்லாஹ்விற்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ரபியா பின் கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு என்ற நபி தோழர் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, குன்து அபீது மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒரு நாள் இரவு தங்கி இருந்தேன். தங்கி இருந்த பொழுது ஃபஅதைதுஹு பி வுதுஇஹி வ ஹாஜதிஹி, அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் பணிவிடை செய்வோனாக, ரசூலுல்லாஹ் தொழுவதற்கான இரவு வணக்க வழிபாடுக்கு தயாராகும் பொழுது அதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய தோழராக நான் இருந்தேன். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகால லி, என்னிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், சல், தோழரே நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு ஏதேனும் தேவைகள் இருந்தால் என்னிடத்தில் கேளுங்கள் என்று அந்த தோழரிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அந்த தோழர் சொன்ன பதில் என்ன? ஃபகுல்து அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது நாளை மறுமையில் உங்களோடு தோழமை கொள்வது, உங்களோடு நான் இருக்க வேண்டும், அந்த சுபத்தை நான் எதிர்பார்க்கிறேன் என்று அந்த தோழர் கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவ் கைர தாலிக், தோழரே இதுவல்லாது வேறு ஏதும் உங்களுக்கு இருக்கிறதா, அதையும் நீங்கள் என்னிடத்தில் தெளிவுபடுத்துங்கள். அந்த தோழர் சொன்னாங்க, குல்து ஹுவதாக், அல்லாஹ்வுடைய தூதரே அதுதான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழமை பெற வேண்டும் என்று அந்த நபி தோழர் ஆசைப்படுகிறார். எங்கே? நாளை மறுமையில். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பி கஸ்ரத்தி சுஜூத், உங்களுடைய தொழுகையில் நீங்கள் சஜிதாக்களை அதிகப்படுத்துங்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் அல்லாஹ்வை வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவது அதனுடைய வெளிப்பாடாக சஜிதா செய்கிறோமே, இது தொழுகையினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். ஷுருத்து ஸலா, அர்கானு ஸலா, அதாவது தொழுகையினுடைய ருக்குன்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்களிடத்துல சஜிதாவை நாங்கள் தொழுகையில் நிறைவேற்றாமல் நாங்கள் மற்ற காரியங்களை, மற்ற ருக்குன்களை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்றால் எங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நாங்கள் மீட்டி எங்களுடைய தொழுகை தொழ வேண்டும். காரணம் என்ன? எப்படி நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை என்ற அடிப்படையை புரிந்து வைத்திருக்கிறோமோ, அதே போன்று ஒருவர் தங்களுடைய தொழுகையில் சஜிதாவை விட்டுவிட்டார் என்றால் அவர் தங்களுடைய தொழுகை மீட்டி தொழ வேண்டும். இப்போ சஜிதா என்பது அல்லாஹுவை நாங்கள் எங்களுடைய வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவதற்கான ஒரு களம். சகோதரர்களே, இந்த உலகத்தில் நம்ம யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, எத்தனையோ மதங்கள், எத்தனையோ இசங்கள், கண்ணுக்கு முன்னாடி பார்த்ததையெல்லாம் கடவுள், கண்டதையெல்லாம் காட்சி, அதையெல்லாம் அவர்கள் வணங்கக்கூடிய சூழலுக்கு மத்தியில் அல்லாஹுவை மட்டுமே என்னுடைய நெற்றி சதி செய்கிறது என்றால், சஜிதா செய்கிறது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுத்த மிகப்பெரிய அருள் கொடை அல்லவா? அதனால் அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த மஸ்ஜிதுகளை நாங்கள் உயிர்ப்பிப்பதற்கான வழி, அதனால தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நெற்றி அந்த மஸ்ஜிதுகளில் கட்டாயம் பட்டு தீர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிதான் நம்மை நமக்கான இபாதத்தை அல்லாஹ் கட்டமைத்திருக்கிறான். அது மட்டுமா, இப்படி ஏராளமான செய்திகளை நாங்கள் பார்க்க முடியும். ஹதீஸ்ல அல்லாஹுடைய தூதர் இடத்துல ஒரு நபி தோழர் கேட்டார், பி அஹப்பி அமாலி இலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே அல்லாஹிற்கு ரொம்ப பிடித்தமான அமல் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஸக்கத, ரசூலுல்லாஹ் மௌனமா இருந்தாங்க.
சும்மா சால்துகு, பிறகும் கேட்கிறார். ஃபசக்கத்த, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார். இப்படி மூன்று முறை கேட்டு மூன்றாவது முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக பிகஸ்ரத்தி சுஜூதி லில்லா, தோழரே அல்லாஹ்விற்கு நீங்கள் அதிகம் அதிகமாக சஜிதா செய்யுங்கள், உங்களுடைய சஜிதாக்களை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபைன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜ்தத்தன் இல்லா ரஃபஅக அல்லாஹு பிஹி தரஜா. நீங்கள் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்வதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். வஹத்த அன்கு பிஹா ஹதீஆ, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். எதற்குரிய சிறப்பு சகோதரர்களே? இந்த நெற்றி என்னை படைத்த இறைவனுக்கு சஜிதா செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். இந்த வாய்ப்பை நாங்கள் நழுவ விடலாமா? இந்த விஷயத்தை செய்வதில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டாமா? அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி நாங்கள் ஹதீஸில் இது போன்ற காரியங்களை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கான தளம் மஸ்ஜித் சகோதரர்களே. அதே போன்று அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான இடமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை முற்படுத்தி காட்டினார்கள்? எதை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள்? அஹப்பு பிலாதி இலல்லாஹ் மசாஜிதுஹா. இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் பள்ளி வாயில்கள். வ அப்கல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு கோபமான, அல்லாஹ்வுக்கு விருப்பமான இல்லாத ஒரு இடம் என்றால் அது கடை வீதிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. இந்த ஹதீஸ்லேருந்து நாங்கள் என்னங்க புரிகிறோம்? இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம விளங்கக்கூடிய செய்தி என்ன? அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் மஸ்ஜித் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். நாங்கள் அப்படி எண்ணம் கொள்வதா? அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் மஸ்ஜித் என்ற எண்ணம் கொண்டால் மட்டும் போதுமா? அந்த மஸ்ஜித் அல்லாஹ்விற்கு பிடித்தமானது என்பதை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். எங்களுடைய தொழுகையின் மூலமாக, எங்களுடைய குர்ஆன் ஓதுதலின் மூலமாக அந்த பள்ளியை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். தோழர்களை யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கு? சொல்ல போனால் ஆங்காங்கே இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை தகர்த்தெறிவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம நாளும் மேனியும் பொருள் வண்ணமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இணையதளங்களில் பார்க்கிறோம். ஒரு சாரார்கள் இந்த மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள். பிள்ளைகளை இழந்து, பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், தந்தையை இழந்த பிள்ளைகள், இப்படி எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்தில் நாம் வாழக்கூடிய பகுதிகளில் நமக்கு சொந்தமான வக்ஃப் செய்யப்பட்ட இடங்கள் எல்லாம் அபகரிக்கக்கூடிய சூழல்கள், வஞ்சகக்காரர்கள் அதை பறிப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தோழர்களை யோசிச்சு பாருங்க, நாங்கள் பொதுவெளியில் அதற்காக எங்களுடைய குரல்களை கொடுப்பதில் மட்டும் அது தீர்வு காணுவிட முடியுமா? உண்மையிலேயே நாங்கள் மஸ்ஜிதை மீட்க வேண்டும், இறையாலயத்தினுடைய சொத்துக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தால் அன்பார்ந்த சகோதரர்களே, விழிப்படைய வேண்டிய தருணம் இது, சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. இப்பொழுதும் நாம் அதே போன்று ரமலானில் தொழக்கூடிய தொழுகையாளிகளாக, பெருநாட்களில் மட்டும் பள்ளிகளுக்கு வரக்கூடிய முசல்லிகளாக நாங்கள் இருந்துவிடக்கூடாது சகோதரர்களே. நாங்கள் கொஞ்சம் விழிப்படையணும். யார் இதை பாதுகாப்பது? இந்த மஸ்ஜிதினுடைய கண்ணியத்தை, இந்த மஸ்ஜிதை ஊக்குவிப்பதற்கான வழிகளை நாங்கள் செய்கிறோமா? நீங்கள் அல்லாஹுடைய அல்லாஹ்விற்கு நேசமான இடம் என்று நினைத்தால் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளோ சிறப்புகளை நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம். ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு விரைந்து வருவதை பற்றி எப்படி சொல்லி காட்டுறாங்க? மன் இக்தஸல யௌமுல் ஜும்ஆத்தி, யார் ஜும்மாவுடைய தினத்தில் குளித்து கொண்டு, வகஸ்ஸல வ பக்கர வ புச்சகர, யார் முதலாவது நேரத்தில் அந்த ஜும்மாவுடைய ஆரம்ப நேரத்தில் பள்ளிக்கு விரைந்து வந்து, வதனா வஸ்தமஅ வ அன்சத கான லஹு பிகுல்லி குத்வத்தின் யக்தூஹா, குளித்து தயார் நிலையில் வந்து பள்ளியில் யார் அந்த குத்பாவினுடைய உபதேசத்தை ஆரம்பத்திலிருந்தும் இறுதி பகுதி வரையிலும் இருந்து சரியான முறையில் செவியேற்று கொண்டிருக்கிறாரோ அவருக்கான சிறப்பு என்ன தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய கூலி என்ன? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஹதீஸ் நம்மளை அப்படியே பக்குவப்படுத்தும். இந்த ஹதீஸ் நம்மளை பல கேள்விகள் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தும். நாங்கள் நினைத்தால் கூட இப்படி இபாதத்தில் நம்மை மூழ்கிவிட முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஜ்ரு சனா, அப்படி ஒருவர் தன்னுடைய காலை ஒரு அடி எட்டு எடுத்து வைத்தால் அவருக்கான கூலி சியாமுஹா வ கியாமுஹா, அவர் அந்த ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்றவருக்கான கூலியை பெறுகிறார். அந்த ஆண்டு முழுவதும் அவர் அல்லாஹ்வை இரவில் வணங்கியதற்கான கூலியை பெறுகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது எதுக்குங்க? மஸ்ஜிதுக்கு நாங்க ஒரு அடி கால் எடுத்து வைத்தால், ஹதீஸ்ல எப்படி வருது, ஹுத்வா என்று சொன்னால் ஒரு காலெட்டு. அப்போ நம்ம எத்தனை காலெட்டு எடுத்து வைக்கிறோம்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றும் நம்மில் பல நபர்கள் இதனுடைய வெகுமதியை புரியாமல் இருக்கிறார்கள். மஸ்ஜிதில் இமாம் குத்பா நடப்பதற்கு அந்த ஆரம்ப நிலையில் வந்து ஏன் நாம் அந்த சிறப்பை அடைவதில் பின்தங்கி இருக்கிறோம்? எத்தனை உபதேசங்கள், எத்தனை செய்திகளை, எத்தனை ஹதீஸ்களை, எத்தனை உலமாக்களுடைய பயான்களை நாங்கள் கேட்டும் கூட இன்னும் நம்மளுடைய நிலைமை என்ன? இமாம் முசல்லாவில் வரும்போது சேரக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸ் நமக்கு என்ன உணர்த்துது? இந்த ஹதீஸ் நமக்கு என்ன பாடம் தருது? அல்லாஹ்வுடைய கருணையை நீங்கள் புரிய வேண்டுமா? அல்லாஹ் நம் மீது எப்படிப்பட்ட அளப்பரிய கருணையை தந்திருக்கிறான் என்பது இந்த ஹதீஸ் புரிய வைக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, பேசக்கூடிய நானாக இருக்கட்டும், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வளோ தவறுகள் செய்கிறோம், எவ்வளோ பாவங்கள் செய்கிறோம். நாங்கள் யாரும் பாவக்கரைக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல.
எங்களிடத்திலும் பாவம் நிகழ்கிறது, நம்மிடத்திலும் தவறுகள் நிகழ்கிறது. அந்த தவறுகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே சில இடங்களில் நமக்கு களமிட்டு தருகிறான். அடியானே, உன்னுடைய தவறுக்கு, உன்னுடைய பாவக்கரைக்கு இதுதான் ஏற்றமான தருணம். இந்த ஜும்மாவுடைய நாளை நீ பயன்படுத்திக்கொள். நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. யாருக்காக? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது எப்படிப்பட்ட கருணையை பொழிகிறான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டாமா? இது போன்ற சிறப்புகளை நாங்கள் அடைய வேண்டாமா? அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பயிற்சி பாசறையில் வளர்ந்த சஹாபாக்கள் அடைந்திருக்கிறார்களே, நாங்கள் எத்தனை முறை ரலியல்லாஹு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்மை போன்றவர்கள் தானே. நமக்கு எப்படி இரத்தங்களும் நமக்கு எப்படி உடலில் தசைகளும் இருக்கிறதோ, நம்மை போன்ற சக மனிதர்கள் தானே. எப்படி அவர்களால் முடிந்தது? காரணம் என்னவென்றால் அவர்கள் அமல்களை லகித்து செய்தார்கள். சகோதரர், அமல்கள் மீது அவர்களுக்கு இருந்த ஆர்வம். நாங்கள் யாருக்காக செய்கிறோம்? நாங்கள் யாரை திருப்திப்படுத்துவதற்காக செய்கிறோம்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் மஸ்ஜிதோடு தொடர்புடையவர்களாக மாற வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை மஸ்ஜிதோடு தொடர்புடைய சூழலில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம் என்றால் எங்களுக்கு யாரு பொறுப்பு? இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தக்கூடிய அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். ஹதீஸில் நாங்கள் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஹரஜ மின் பைத்திஹி இலா மஸ்ஜிதின் மின் மசாஜிதில்லா. யார் தன்னுடைய வீட்டிலிருந்து அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வருகிறாரோ அவர் பள்ளியை விட்டு வெளியேறினால் அல்லாஹ் அவருக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான், அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். தோழர்களை யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் எத்தனை முறை இந்த பாதுகாப்பிற்காக நாங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பான். எப்பொழுது? நாங்கள் மஸ்ஜிதோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். பள்ளிகளோடு எங்களுடைய கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீட்டை யார் நிர்வகிக்கிறார்களோ, யார் அதை பராமரிக்கிறார்களோ, மன் ஆமன பில்லாஹ் வல் யௌமில் ஆஹிர், அவர்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், அவர்கள் மறுமையை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். வ அகாம ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ச்சியாக பட்டியலிடுகிறான். தோழர்களே, இந்த வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு தெளிவுபடுத்தும் பொழுது சொல்லி காட்டுகிறார்கள், இரண்டு விதமான விஷயங்கள் இதில் உள்ளடங்கி இருக்கிறது. ஒன்று, வெளிப்படையாக பள்ளியை பராமரிப்பது, அது போன்ற காரியங்கள் நம்மளை ஈடுபடுத்துவது, அதற்காக நம்முடைய நேரங்களை கொடுப்பது, இது ஒரு விதமான நிலை. இரண்டாவது என்ன தெரியுமா? பள்ளியை நீங்கள் உயிரோட்டமாக ஆக்க வேண்டும். தொழுகையை கொண்டு நாங்கள் உயிரோட்டமாக ஆக்கணும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆனை ஓதுவதை கொண்டு நாங்கள் பள்ளியை உயிரோட்டம் உள்ளவர்களாக ஆக்க வேண்டும். மார்க்க வகுப்புகள் நடத்தப்பட்டு இந்த பள்ளிகளை நாங்கள் உயிரோட்டமாக ஆக்க வேண்டும்.
பள்ளி சார்ந்த விஷயங்கள் எங்களுடைய பங்களிப்பு என்ன என்று நிறைய மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பள்ளி என்று வந்துவிட்டால் அந்த பள்ளிக்கு தலைவரும் நிர்வாகிகள் மட்டும்தான் பொறுப்புதாரி. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி அல்ல. நமக்கு ஒரு சொத்து இருக்கிறது, நமக்கு ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் மற்றோர் வந்து நிர்வகிப்பதை நாங்கள் விரும்புவோமா? அல்லது அதை நாங்கள் கொடுப்பதற்கு மனம் வருமா? கிடையாது. ஏன்? அது எனக்குரியது என்ற ஒரு உரிமை வருகிறது அல்லவா? எனக்குரியது என்ற ஒரு சொந்தம் வருகிறது அல்லவா? அது ஏன் உங்களுக்கு மஸ்ஜிதுடைய விஷயங்களில் வருவதல்ல? அல்லாஹுடைய வீடு என்பது எனக்கும் அது ஒரு பங்கு என்ற உரிமை நமக்கு வர வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அதுதான் நமக்கு மஸ்ஜிதுகள் உணர்த்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட கட்டமைப்பை தான் உருவாக்கினார்கள். நமக்கு அப்படி ஒரு கவலை வரணும், நமக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வரணும். நான் அல்லாஹுடைய இறையாலயத்தில் நான் என்ன பங்குதாரராக இருக்கிறேன்? இந்த பள்ளி இயங்குறதுக்கு நான் என்ன காரணம்? என் மூலியமாக என்ன பயன்பாடு? இதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம் சகோதரர்களே. இன்னைக்கு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லாத ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் பின்பற்றி அதை நல்ல முறையில் செயல்படுத்தக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று பிரார்த்தித்து ஜும்மாவுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகள் கட்டமைக்கப்பட்டதனுடைய நோக்கங்கள் சம்பந்தமாகவும் அதில் நாம் எப்படி நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு சில செய்திகளை நாங்கள் பார்த்து வந்தோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதோடு நாங்கள் தொடர்பு வைப்பது என்பது எங்களுடைய உள்ளத்தை அது புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய மனசு ரொம்ப லேசாக இருக்கும். எப்பொழுது மஸ்ஜிதோடு நாங்கள் தொடர்புடையவர்களாக இருந்தால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நிழலை ஒரு ஏழு சாராருக்கு தருகிறான். அதில் ஒரு சாரார் யார் என்றால் ரஜுலுன் கல்புஹு மஅல்லகுன் பில் மஸ்ஜித். ஒரு மனிதர், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவர் அவருடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும். இதோட பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும். உண்மையிலேயே இந்த சிந்தனை உடையவர்களாக நாங்கள் இருந்தோம் என்றால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹுடைய அர்ஷினுடைய நிழல் கிடைக்கும் சகோதரர்களே. அடுத்ததாக இந்த பள்ளியை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜிதி.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இஅ்திகாஃபுடைய நிலையில் இருக்கும் பொழுது மனைவிகளோடு நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான். இந்த இபாதத்தை நாங்கள் எங்கிருந்து நிறைவேற்ற முடியும்? இஅ்திகாஃப் என்ற இபாதத்தை நாங்கள் வீட்டிலிருந்து நிறைவேற்ற முடியுமா? கிடையாது, பள்ளியில் இருந்து தான் நிறைவேற்ற முடியும். அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இறுதி பகுதியில் பள்ளியில் இருந்தான் அந்த இபாதத்தை நிறைவேற்றினார்கள். ஏன்? தன்னை தனிமைப்படுத்த வேண்டும். வாழ்க்கையில ரொம்ப காலங்கள் இல்லைங்க, அதுவும் வருடத்தில் ஒரு மாதம், அந்த மாதத்தில் ஒரு பத்து நாட்கள் நான் என்னை தனிமைப்படுத்த வேண்டும் என்னுடைய ரப்புக்காக, என்னுடைய ரப்புடைய இல்லத்தில் என்ற உணர்வு ரசூலுல்லாவிற்கு இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணத்தை சந்திக்கக்கூடிய அந்த ஆண்டுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானை அடைந்தார்களே, சந்திப்பதற்கு முன்னால் ரமலான் அடைந்த பொழுது இருபது நாட்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. ஹதீஸ்ல நாங்க பார்க்குறோம், சஹீஹ் புகாரியில வருது, இஷ்ரீன யௌமன், இருபது நாள் ரசூலுல்லாஹ் இருந்திருக்கிறாங்க. இந்த செய்தி நமக்கு என்ன உணர்த்துது? நம்முடைய வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிப்படையில் தான் களம் கண்டிருக்கிறார்கள். அதை ரசூலுல்லாஹ் விரும்பி இருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததியினர்களே, ஹுது ஜீனதக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் பள்ளிக்கு வருவதாக இருந்தால் உங்களை அலங்கரித்து கொண்டு வாருங்கள் என்பதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இது கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்தி. நாங்கள் அல்லாஹ்வுடைய இறையாலயத்திற்கு வருகிறோம் என்றால் எங்களை செதுக்கியவர்களாக நாங்கள் வர வேண்டும், உங்களை அழகுபடுத்தி வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. உண்மையிலே இஸ்லாம் என்பது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட்டுங்க. அதை யாரும் மறுக்க மாட்டோம். எந்த அளவுக்கு என்றால் நபிமார்களுடைய குடும்பத்தார்கள் பல நபர்களுக்கு கிடைக்கவில்லை. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அழைப்பு பணியில் ஈடுபட்ட நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தாருக்கு கிடைக்கல. அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் என்ற அந்த வார்த்தையை பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாப்பாவுக்கு கிடைக்கல. ஏங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சிறிய தந்தைக்கு இந்த இஸ்லாம் கிடைக்கவில்லை. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்க என்ன முன்னாடி அமல் செஞ்சோம், அல்லாஹ் ஏன் எங்களுக்கு இந்த இஸ்லாத்தை கொடுத்தான்? உண்மையிலே இஸ்லாம் என்கின்ற அந்த மார்க்கம் நமக்கு கிடைத்து விட்டது என்றால் நம்மிடத்தில் ரஃபுல் ஜஹல், அறியாமை நீங்கிவிடும். உலகத்திலே அறியாமையிலே மிகப்பெரிய அறியாமை என்ன தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹ்விற்கு இணையாக ஒன்றை வணங்குவது, அல்லாஹ்விற்கு ஒப்பாக ஒன்றை வணங்குவது. இப்படிதான் இப்படிதான் அற அன்றைய காலகட்டத்தில் அந்த மக்களிடத்தில் இருந்த பழக்கங்கள். அதனால தான் இந்த வசனத்தினுடைய சபவ நுசுலை பற்றி பார்க்கும் பொழுது அரபுகளிடத்தில் இருந்த நடைமுறை என்ன தெரியுமா? அவர்கள் தவாஃப் செய்யும் பொழுது ஆடை இல்லாதவர்களாக தவாஃப் செய்வார்கள். ஆண்கள் ஒரு நேரத்தில், பெண்கள் ஒரு நேரத்தில். ஜாஹிலியா காலகட்டத்தில் அவர்கள் இருந்த நடைமுறை. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நேரிய மார்க்கம், இந்த இஸ்லாம் அந்த பூமிக்கு அல்லாஹுடைய தூதர் மூலமாக கிடைத்ததுக்கு பிறகுதான் இபாதத்திலே மிக முக்கியமானது சத்ருல் அவுரா, ஷுருத்து ஸலா, தொழுகையினுடைய நிபந்தனைகளில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று ஆடைகள். நம்ம அணியக்கூடிய ஆடைகள் நம்முடைய அவுரத் பகுதி வெளிப்படாமல் இருக்க வேண்டும், மறைத்திருக்க வேண்டும். இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான பகுதிகளையும் இஸ்லாம் நம்ம கற்றுத்தந்திருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் நீங்கள் உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் பின்பற்றி அல்லாஹ்வுடைய இறையாலயத்தை நாங்கள் எல்லாம் புதுப்பிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதோடு நம்மை தொடர்புபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அதை அதிகமாக ஆதரவு வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தௌஃபீகை நம் அனைவருக்கும் ஆக்கி நாளை மறுமையில் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.